சுண்டக்காய் புளிக்குழம்பு இல்லை காரக்குழம்பு எப்படி வைக்கிறது பார்த்துடலாமா? இது எங்கள் வீட்லேயே வளர்ந்த சுண்டக்காய். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இது சொல்லும் போதே. லைஃப்பில் ஃபர்ஸ்ட் டைம் ஒன்று சாதித்த மாதிரி இருக்குது. தேவையான அளவு எண்ணெய், கடுகு, சீரகம், பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம், பூண்டு இருந்தால் சேர்த்துக்கோங்க. எங்கள் குட்டி செஃப் தான் எனக்கு இதெல்லாம் வதக்கிட்டு இருந்தாங்க. என்கிட்ட பூண்டு இல்லாதனால நான் சேர்க்கல. தேவையான அளவு தக்காளி, கா கருவேப்பிலை வந்து நல்லா பிச்சு சேர்த்துக்கோங்க. சூப்பரான ஆரோமா. இந்த தக்காளி சேர்க்கும் போது சேருங்க, கண்டிப்பாக சூப்பர் ஆரோமா கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது குழம்பு இறக்கும் போதும் சேர்த்துக்கலாம், இப்பயும் சேர்க்கலாம். ரெண்டு டைம் சேர்த்தா சூப்பர் தான். எதுலேயுமே கருவேப்பிலையை ஒதுக்கியே வைக்காதீங்க. சாப்பிட்டிங்கன்னா முடி சூப்பராக வளரும். நல்லா இந்த சுண்டைக்காயை ஒன்றும் பாதியமாக நசுக்கி தண்ணியில் கழுவிட்டு எடுத்து எண்ணெயில் சேர்த்துருங்க. இவன் வந்து கொஞ்சம் பலூன் மாதிரி ஊதுன பிறகு இது வந்து வெந்துருச்சு அப்படின்னு நம்ம அந்த டைமில் தெரிஞ்சுக்கிட்டு புளி கரைச்சல், தேவையான அளவு மிளகாத்தூள், உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. திக்காக வந்த பின்னாடி கொத்தமல்லியை தூவி இறக்குனீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தட்டு சோறு, அப்பளம், அவ்வளோதான்.